complicated ரிலேஷன்ஷிப்னா தெரியுமா உனக்கு?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
தெரியாது. எனக்கு காம்ப்ளிகேட்டட் ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படின்னா,
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அந்த கப்புள்ஸ்குள்ள வந்து ஒரு சண்டை வந்துடும். அந்த சண்டை வந்துட்டு அவங்க பிரேக்கப் பண்ணியிருக்காங்களா இல்லை லவ் பண்றாங்களான்னு அவங்களுக்கே தெரியாது.
ஓ, அந்த மாதிரி.
ஆமா ஆமா, அவங்க வந்து இப்போ அவங்களுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சிருச்சு. இப்போ யாரோ ஒரு பர்சன் போய் அவங்கள வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க அப்படின்னா இப்போ யோசிப்பாங்க, நம்ம பிரேக்கப்ல இருக்கோமா இல்லை லவ் பண்ணி சண்டை போட்டு இருக்கோமா, அந்த மாதிரி வந்து இருப்பாங்க இவங்க.
இல்ல ஸோ அந்த மாதிரி.
அதனால வந்து அவங்களால விட்டும் போக முடியாது, புதுசா வந்த ஒரு வாழ்க்கையும் அவங்களால ஏத்துக்க முடியாது.
ஏன் அக்செப்ட் பண்ண முடியாது.
உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தெரியாது.
ஆ? உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஐயோ, அப்படி சொல்லாத.
பிரேக்கப் ஆகும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா
இதுல ஸ்டெப்ஸ் ஸ்டோன்ஸ் இதுலயா காம்ப்ளிகேட்டட்ல?
இதுல ஆமா,
ஆமாமா, காம்ப்ளிகேட்டட்ல ஏன் அப்படின்னா இப்போ என்ன சொல்றது தெரியாதுல்ல, பிரேக்கப் பண்ணிருக்கோமா இல்ல லவ்.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கே தெரியாது, இது நம்ம பிரிய போறோம், இந்த மாதிரி டயத்துல இதாக போகுது அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. ஆனா ஒரு இடத்துல அது ரொம்ப பிரிஞ்சும் போயிடுவாங்க. இல்ல அந்த ஒரு மாசம் 2 மாசம் ரொம்ப இதா இருக்கு, ஆஹா நம்மளால முடியாது, இதுக்கு மேல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி சேர்றவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாவே இருக்கும், சேருவோமா பிரிவோமா, சேருவோமா பிரிவோமா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருப்பாங்க. அந்த மாதிரி தானே?
ம், ஆமா. ஆனா ரொம்ப கன்ஃபியூஸா இருப்பாங்க போல அவங்க.
ஆமா, எப்பவுமே ரொம்ப கன்ஃபியூஸா இருப்பாங்க.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?